பெற்ற தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து தேவகான அவர்களுக்கு சூரிய விருதினை வழங்குவதில் பெருமை நன்றி நீங்க எங்களோட இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் அந்த தேன் குரல்ல நாங்கெல்லாம் வந்து மயங்கி கிடக்குறோம் இன்னும் மீளவே முடியாது அதுல இருந்து அந்த மயக்கத்திலிருந்து அப்படிங்கிற கனவுகளும் சரி அவங்கள பார்த்து அந்த உழைப்பையும் போடுறதுக்காக நம்ம ரெடியா இருக்கோம் சோ அத்தனை பேரையும் மேடையில ஒன்னா பார்க்கும் போது இதை விட ஒரு பெரிய உந்துதல் நம்ம எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல அந்த ஹாப்பினஸ் நீங்க தான் வெளிப்படுத்த முடியும் நன்றி அண்ட் வித் ஆல் யோர் பெர்மிஷன் ஒருத்தங்களை மட்டும் எங்களுக்கு வந்து இப்ப பேச வைக்கணும் அவங்க குரலை கேட்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு சுசிலா அம்மா ஒரு வார்த்தைகள் பேசணும் பேசலா கூட இரண்டு வரி பாடிட்டீங்கன்னா நாங்க இன்னும் சந்தோஷமாயிடும் வணக்கம் உங்களை பார்த்து நாங்க எல்லாம் வந்து அவ்வளோ ஆசையா அந்த குரலை கேட்டிருக்கோம் வியந்திருக்கோம் நீ நான் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மயக்கத்திலேயே தான் இருக்கும் எங்க எல்லாருக்கும் வந்து ஒரு தாளாட்டே உங்க குரல் தான் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப நன்றி நீங்க வந்ததுக்கு இந்த சூரிய மகள் விருது உங்களுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமை இல்ல இல்ல நான் தான் கொடுத்து வைக்கணும் கூப்பிட்டு என்ன உங்களோட ஒத்தையா நினைச்சிட்டு எனக்கு இந்த அவார்டு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம் ஆனா ரொம்ப போச்சு இப்ப கொடுக்குறாங்க ஓகே இருக்கட்டும் வணக்கம் தமிழ் மக்கள் வணக்கம் இந்த தமிழகத்துக்கே ஒரு வணக்கம் ஏன்னா நான் இங்கே இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்களே அப்போ கருணாநிதி அவர்கள் மினிஸ்டர் இப்போ லேட்டஸ்டாக ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்டார் இப்போ கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் இருந்தேன் நைன் லேக்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பிடுச்சு பெண்கள் ஒன்றும் பண்ண முடியாதா பெண்கள் பற்றி பேச சொல்றாங்க என்ன சொல்லணும்னு புரியல எனக்கு ஏன்னா நான் ஒரு சாதி சாதிச்சுட்டேன் அப்படியே எம்எஸாவை சாதிச்சுட்டாங்க டிகே கே சாதிச்சுட்டாங்க எம்எல்வி வசந்தகுமாரி அவர்கள் பெரிய பேர் நல்ல பெண்கள் பெண்கள் சாதிக்கிறது எதுவுமே இருக்காது ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா பெண்களுக்கு பின்னால ஆம்பிழுங்க இருப்பாங்க அவரை இருந்தாதான் இந்த பெண்களுக்கு எல்லாம் ஒரு பலம் வந்துடும் ஆஹ் அதெல்லாம் நாம் பார்த்துக்கலாமே பரவாயில்ல பரவாயில்ல ஆனா பெண்கள் எல்லாமே சாதிக்கும் சமையல் முதல் கொண்டு கணவர் பக்கத்துல போற வரைக்கும் பெண்கள் மட்டும்தான் அதை சொல்ல விரும்புகிறேன் நான் என்னை மன்னித்து கொள்ளுங்கள் எல்லாருமே நமக்கு விஜயலட்சுமி பண்டிட் நெஹுரா இந்திரா காந்தி எத்தனை பேர் பாருங்க எல்லாமே பெண்கள் அவங்க என்னென்ன சட்டங்கள் வச்சிருந்தாங்க அது கூட நம்ம பெண்களுக்கு எல்லாம் ஒரு ஊக்கம் நல்ல ஒரு தைரியம் வந்துச்சு சொல்றதுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது பாட்டு இல்ல இல்லையா அதனால பேசலாம் பாடுறது இல்லை பாட்டு இல்லையா எங்களுக்கு இல்ல ரெண்டு வரையும் எங்களுக்காக பாட மாட்டீங்களா ஆசையா கேக்குறாங்களே நிறைய பாட்டு பாடிச்சேன்

ஏதோ இஷ்டப்பட்டு ஒரு பிரைஸ் ப்ரைஸ் கொடுக்க வர சொன்னாங்க வந்துட்டேன் தமிழ் மக்கள் ரொம்ப நல்லவங்க எல்லாருக்கும் உடனே எல்லாமே செய்வாங்க அது நான் தான் காரணம் உதாகரண என்னதான் சொல்லணும் எடுக்கிறதுக்கு இடம் கொடுத்தாங்க பாட்டுக்கு பாட்டு கொடுத்தாங்க ப்ரைஸஸ் கொடுத்தாங்க தமிழ் மக்களுக்குள்ள ஒத்தியா பண்ணிட்டாங்க பாருங்க தமிழ் செட்டியார் அவர்கள் இவ்வளவு தமிழ் பிச்சை கொடுத்தாரு தமிழ் ஏ வி எம் செட்டியார் அவர்கள் அது மறக்கவே முடியாது அந்த மாதிரி வந்து இதுவரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க ஆல் அவார்ட்ஸ் அதெல்லாம் ஏதோ எல்லாமே சோ கண் தொட அவ்ட்ஸ் இருக்கட்டும் வந்தால் நல்லது தான் அதில் கூட பெண்கள் தான் சாதிக்கிறாங்க எதில் இருந்தாலும் பெண்கள் பெண் இல்லைன்னா ஆண் ஆண் இல்லைன்னா பெண் இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வரணும் அப்போ தான் உலகம் நல்லா செழிப்பாக இருக்கும் இஷ்டத்துக்கு பேசுகிறேன்னா நல்லா இருக்குறேன் காது அடிக்கடி கெழுறது இங்க பாட்டு பாட்டு சொல்லுங்க பாட்டு காலையில் எழுதா என் பாட்டோட தான் வரும் சொல்ல சொல்லா முருக சொல்ல சொல்ல எங்கிருந்தப்பாங்க சாப்பட அந்த இருந்து வருது எனக்கு உங்க அடிக்க எங்கே இருந்து விடது நன்றி அம்மா நன்றி ரொம்ப நன்றி சொல்றாங்க நான் ஏதாவது சொல்லிடுவேன் சொல்ல சொல்ல சொன்ன உடனே மைக் பிடிக்கிட்ட தமிழ்ல எவ்ளோ உஸ்தி பார்த்துக்கல கருணாநிதி அவர்களே அவங்க இருக்கிறது போ ரொம்ப நேராக அவர்கிட்ட போய் பேசுறதுனால ஒன்று அந்த மாதிரி அவர் பத்து லட்சம் ப்ரெசன்டேஷனு ஒரு தெலுங்கு பொண்ணுக்கு கொடுத்து எவ்வளோ மரியாதை பண்ணாங்க உங்களை எல்லோரும் தமிழ தமிழகத்தில் நான் ஒரு சுசீலா தமிழ் ஓகே மன்னிச்சுக்கோங்க பாருங்க எடுத்துருந்தாங்க எல்லாரும் வாழ்க வளர்க நம்மதே இருக்கட்டும் நீங்க என்ன ஒதுக்கீங்க குடுங்க லேடிஸ் வணக்கம் थैंक यू மா थैंक நன்றி சோ ஒரு மிகப்பெரிய கைதட்டல்கள் இந்த மேடையில் இருக்கிற அனைத்து சாதனை பெண்களுக்கும் உங்களோட ஒட்டுமொத்த அன்பையும் உங்களோட கைதட்டல்களனால காட்டணும்னு நான் ஆசை பரோ थैंक நன்றி நன்றிமா அனைத்து சாதனை பெண்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்காக ரொம்ப அழகான ஒரு நடனம் காத்துட்டு இருக்கு சோ கீழே போய் உங்களோட இருக்கைகள்ல அமர்ந்தீங்க அப்படின்னா நம்ம அதை ஆரம்பிச்சிடலாம் நன்றி பெண்கள் ஒவ்வொரு வீட்லயும் வந்து முன்னேறும் போது அவங்க ஒரு சாதனை படைக்கும் போது சாதனை படைக்கணும்னு நினைக்கும் போதே அந்த குடும்பமும் சரி அந்த கம்யூனிட்டியும் சரி இந்த உலகமும் சரி முன்னேறி போகும் அப்படிங்கிறது தான் உண்மை அதற்கு அந்த பெண்களுக்காக கூட நின்று ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற அனைவருக்கும் நம்மளோட குடும்பங்களுக்கும் நம்மளோட நண்பர்களுக்கும் நம்ம சுற்றி இருக்கிற அனைவர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த டைமில் வந்து நன்றி சொல்லிக்க விரும்புகிறோம்